ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன, 1ஆம் தேதியிலேருந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில் கேது, கும்பராசி மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கார். கும்ப ராசியில் ராகு இருக்கார். மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் மாத ஆரம்பமான பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் 23ஆம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு கிரக பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாது. அதனால் சந்திரனை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே 28 நாள் தான். இதில் தமிழ் மாத பிறப்பு, அதாவது மாசி மாத பிறப்பு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு நற்பலன்களும் அமைய வேண்டும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் குரு இருக்கிறதுனால எல்லாருக்கும் நல்லது பண்ணுவீங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் வரும். ஏன்னா குரு வக்கரமாக இருக்கார். அதுவும் உங்களுடைய நட்புகளுக்காக உயிரை கொடுத்து வேலை பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் திடீர் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்ச் 11 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் சரியாப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண விஷயம் தேடி வரும் வீட்டுக்கு. அதே சமயம் தந்தை விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். தந்தையால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் உங்களுக்கும் அவருக்கும் மனஸ்தாபம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. புதிய மாற்றங்களால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பில் கெட்டிக்காரத்தனத்தை வெளிப்படுத்துவாங்க. தங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்தி குடும்ப கௌரவத்தையும் குடும்பத்துக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதே சமயம் வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள், அதாவது காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களின் தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இடமாற்றத்தோடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் மாற்றமும் ஏற்படும் அல்லது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதனால் உங்களுக்கு புதிய அனுபவங்களை பெறுவதற்கான யோகம் ஏற்படும். நீங்கள் வெளிநாட்டுக்காக போகணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படும். அதாவது நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அது நடக்காது. நீங்கள் வேண்டான்னு சொல்லி, அதாவது சீ போ இந்த பழம் புளிக்கும்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அது யாராவது ஒருத்தவங்களுக்கு பறித்து கொடுப்பாங்க. அந்த பழத்தை எப்படியாவது ருசிச்சே ஆகணுன்ட்டு நீங்கள் தலைகீழ நின்று முயற்சி பண்ணாலும் அந்த மரத்தினுடைய ஹைட்டுக்கும் உங்களுக்கும் ஒத்தே வராது. அதனால் தடுமாற்றங்கள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள், குடும்பத் தலைவிகள், குடும்பத்தினர் யாராக இருந்தாலும் சரி, வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்களை நம்பினீங்கன்னா ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. நல்லவன் மாதிரி நல்லவன் போர்வையில் உங்ககிட்ட ஏமாற்றி பணம் பறிக்கும் கும்பல் உங்களை சுற்றின்னு இருக்கு. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. நெருங்கிய நட்பு வட்டத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அக்கம் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறவங்க கிட்டலாம் நீங்கள் உதவி கேட்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பக்கத்தில் இருக்கிறவனை விட்டுறீங்க, தூரத்தில் இருக்கிறவனையெல்லாம் நம்புறீங்க. அவங்க யாரும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. என்றைக்குமே சொந்தக்காரனை விட பக்கத்து வீட்டுக்காரன், மாடி வீட்டுக்காரன், கீழ் வீட்டுக்காரன் தான் உதவியாக இருப்பான். ஏன் அப்படின்னா சொந்தக்காரன் வந்து ஊர்லேருந்து வரணும். பக்கத்தில் இருக்கிறது யார்? உங்கள் வந்து நெய்பர்ஸ் தான். அவங்க தான் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் செழிப்புத்தன்மை அதிகரித்து லாபம் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாபஸ்தானாதிபதி உச்சம், பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வழியில் தேவையற்ற பேச்சுக்களை மட்டும் தவிர்த்தாலே போதும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் குடும்ப பொறுப்புகளையும் தரக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த ராசியில் பிறந்த, அதாவது மிதுன ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் இந்த காதல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் நீங்களா எந்த முயற்சி எடுக்காதீங்க. நீங்கள் நல்ல விஷயத்த சொல்லுங்க. அவங்களா அறிவு புரிந்து கொண்டு உங்ககிட்ட வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக மலை மீது இருக்கும் சிவன் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். குறிப்பாக அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். வாழ்க்கையில் நிம்மதி மட்டுமல்லாமல் தெளிவும் உறவும் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.